Sun Astro TV நேயர்களை உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். நான் உங்கள் திருக்கோவிலூர் பரணிதரன். சமீப காலமாக பல்வேறு வலைத்தளங்களில் நடைபெற இருக்கும் சட்டமன்ற தேர்தலை ஒட்டி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். இதற்கெல்லாம் முன்னதாகவே உங்களுக்கே தெரியும், மிகச் சரியாக துல்லியமாக சில கணக்குகளை வெளியிட்டு இறுதி முடிவு எப்படி இருக்கும் என்பதையும் தெளிவாக கூறியிருக்கிறேன். அதே நேரத்தில் சமீபத்தில் வெளிவந்து கொண்டிருக்கின்ற இத்தகைய பதிவுகளை பார்க்கின்ற போது நம்முடைய ஜோதிடர்கள் ஒருவர் சொன்னதை எடுத்து அதையே திரும்பவும் சொல்லக்கூடிய அளவிற்கு சுயம் பெற்றிருக்கிறார்கள் என்ற நிலை தெரிகிறது. ஒரு தகவல் நான் சொல்லியிருக்கிறேன். அரசியலில் செல்வாக்கு பெற வேண்டுமென்றால் அல்லது முதன்மையாக இருக்க வேண்டுமென்றால் அவருக்கு அந்த யோகம் இருக்க வேண்டும். அப்படி பார்க்கின்ற போது முதல்வருடைய ஜாதகமாகட்டும், துணை முதல்வருடைய ஜாதகமாகட்டும், எதிர்கட்சி தலைவருடைய ஜாதகமாகட்டும், இந்த ஜாதகங்கள் அனைத்திற்கும் அரசியலில் தலைமை தாங்குகின்ற அத்தனை சக்திகளும் இருக்கிறது என்பதை ஆணித்தரமாக தெரிவித்திருக்கிறேன். அவருடைய ராசி, அவர்களுக்கு இருக்கின்ற அதிர்ஷ்ட நிலைகள், கிரகங்களுடைய சஞ்சார நிலை எல்லாவற்றையும் மிக தெளிவாக தெரிவித்திருக்கிறேன். இங்கே ஒரு சின்ன தகவல் இருக்கிறது. ஜோதிட உலகில் எந்த ஒன்றையும் ஒரு ஜோதிடனாக இருந்து ஆய்வு செய்ய வேண்டுமே ஒழிய ஒருவருடைய சார்பாக இருந்து ஆய்வு செய்யக்கூடாது. நான் பேசியிருக்கின்ற வீடியோ ஒவ்வொன்றிலும் சரி, அதை நீங்கள் எடுத்து பார்த்தால் அங்கே ஆணித்தரமாக கிரகங்களை மட்டுமே வைத்து பேசியிருப்பேன். அது சிலருக்கு பாதகமாக இருக்கலாம், சிலருக்கு சாதகமாக இருக்கலாம். இது சாதகமா அல்லது பாதகமா என்பது என்னுடைய பார்வை கிடையாது. எது இருக்கிறதோ ஒருவருடைய ஜாதகத்தில், அந்த ஜாதகத்தில் என்ன பலன் இருக்கிறது, இந்த நேரத்தில் அவருக்கு எந்த விதமான நிலை இருக்கிறது, யோகம் இருக்கிறது, எந்த விதமான எதிர்நிலை பலன்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொண்டு வருகிறேன். இந்த யூடியூப் வியாபாரிகள் எப்படியாவது எதையாவது பேசி பார்வையாளர்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும், வருமானத்தை அள்ளிக்கொள்ள வேண்டும் என்ற வியாபார சிந்தனையோடு அரைத்த மாவை அரைப்பது போல ஒருவர் சொல்லிய கருத்தை, குறிப்பாக நான் சொல்லியிருக்கின்ற கருத்தை அடித்தரமாக சொல்கிறேன். நான் சொல்லியிருக்கின்ற கருத்தை அதையே அடிப்படையாக வைத்துக்கொண்டு தகவல்களை கசிய வைத்துக் கொண்டிருக்கின்றனர். நானும் சில வீடியோக்களை பார்த்தேன். அடுத்த முதல்வர் யார், அடுத்து ஆட்சி அமைக்க போகும் கட்சி எது, நான் அந்த வீடியோக்குள்ள போய் பார்க்கிறேன். என்ன பார்க்குறேன்னா, தீர்மானமா சொல்லிட்டாங்க போல இருக்கு. இவர்கள் சொல்லியிருக்கின்ற நிலையினை நாமும் பார்க்கணும். எந்த விதமான பலன்களை சொல்லியிருக்கிறார்கள், எந்த தலைவருக்கு யோகம் இருக்கிறது, யாருக்கு அதிர்ஷ்டம் அடிக்கப் போகிறது என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நானும் ஆழ்ந்து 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 தேடி பார்த்தேன். அங்கு என்ன நடந்ததுன்னா, நான் எந்த ஒரு தகவலை சொல்லியிருந்தேனோ, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எந்த ஒரு தகவலை சொல்லியிருந்தேனோ அதே தகவலை இவருக்கு இந்த யோகம் இருக்கிறது, இவருக்கு இந்த யோகம் இருக்கிறது, இவருக்கு இந்த யோகம் இருக்கிறது, அதனால் களத்தில் நிற்கின்றார்கள், அதனால் முதன்மை இடத்தில் இருக்கின்றார்கள். சரி, முடிஞ்சு போச்சு. அடுத்து ஒரு விஷயத்துக்கு வராங்க. என்ன வராங்கன்னா, இவர்களுடைய ஜாதகத்தின் நிலையை அலசி ஆராய்கிறார்களோ இல்லையோ, ஒரு விஷயத்தை நான் அடிப்படையாக 2-3 மாதங்களுக்கு முன்னால் சொன்ன விஷயத்தை கையில் எடுத்துக்கொண்டு உருட்டல் புரட்டல் வேலைகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என்னன்னா, இந்த ஜாதகருக்கு இந்த நேரம் யோகமாக இருக்கிறது, இந்த ஜாதகருக்கு இந்த நேரம் யோகமாக இருக்கிறது, இந்த ஜாதகருக்கு இந்த நேரம் யோகமாக இருக்கிறது, இருக்கின்ற காரணத்தினால்தான் இவர்கள் களத்தில் நிற்கின்றார்கள். அதே நேரத்தில் தேர்தல் நடைபெறுகின்ற நாள், வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகின்ற தொடங்குகின்ற நேரம், அதை வைத்துத்தான் துல்லியமாக கணிக்க முடியும் என்ற தகவலை நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறேன். இதையேதான் தற்பொழுது வெளிவந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு வீடியோக்களிலும் என்னால் கேட்க முடிகிறது. இப்போ ஒவ்வொரு ஜாதகத்தையும் எடுத்து பார்க்குறேங்க. அது உதயநிதி அவருடைய ஜாதகமா? சரி, ரிஷபராசி, சரிங்களா, கும்பலக்னம். நம்முடைய முதல்வர் அவருடைய ஜாதகமா? சிம்ம ராசி, விருட்சிக லக்னம். அதே போல எடப்பாடியார் ஜாதகமா? அவர் கன்னிராசி, மிதுன லக்னம். இப்படி ஜாதகங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த 3 ஜாதகங்களுக்குமே தேர்தலை சந்தித்து அதில் வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்கிறது என்பது அழுத்தமான உண்மை. அதிலும் சொல்ல போனால் கோச்சார ரீதியாக சில பலன்களை நாம் பார்க்க வேண்டும். என்ன பலன்களை பார்க்க வேண்டும்? தேர்தல் நடைபெறுகின்ற காலத்தில் யாருக்கு கிரகங்கள் எந்த நிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள்? கோச்சார கிரகங்கள். ஒரு திசாபுத்தி நடைபெறுகிறது, திசாநாதனுடைய நிலையை பார்க்க வேண்டும், புத்திநாதன் நிலையை பார்க்க வேண்டும், அவர் சஞ்சரித்த இடத்தை பார்க்க வேண்டும். அதே போல பலமான பலன்களை கொடுப்பது கோச்சார கிரகங்களும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கின்ற போது சிம்ம ராசியாக கூறப்படுகின்ற நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற நாம் பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு ஜாதகம் முதலுடைய ஜாதகத்தில் சிம்ம ராசி என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. சிம்ம ராசி என்றால் இந்த தேர்தல் நடைபெறுகின்ற நேரத்தில் தேர்தல் நடைபெறுகின்ற நேரத்தில் ஜென்ம ராசிக்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். ஜென்ம ராசிக்குள் கேது சஞ்சரிக்கின்ற போது எல்லா விதமான சங்கடங்களையும் நெருக்கடிகளையும் அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்துவார் என்பது ஜாதக விதி. புரியுதுங்களா? இது தனிப்பட்ட முறை கிடையாது. இது யாரும் விமர்சனம் பண்ணலாம். நான் சொல்வது தவறென்றால் யார் வேண்டும் என்றாலும் விமர்சனம் செய்யலாம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்தில் போய் ராகு இருப்பார். அந்த ராகுவிற்கு குரு பார்வை கிடையாதப்போ அதே நேரத்தில் தேர்தல் நடைபெறுகின்ற நேரத்தில் மார்ச் மாதம் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இப்பொழுதே சனி பகவான் 8ஆம் இடத்திற்கு சென்று விட்டார், மீனராசிக்கு சஞ்சரிக்கிறார். ஆனால் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி மார்ச் மாதம் 2026ஆம் ஆண்டு மீன ராசிக்கு செல்கிறார். அப்போ அது சிம்ம ராசிக்கு 8ஆம் இடம், அஷ்டமஸ்தானம். அப்போ இந்த சஞ்சார நிலைகளை, கோச்சார நிலைகளை வைத்துக் கொண்டு பார்க்கின்ற போது முதல்வருக்கு இந்த தேர்தல் நடைபெறுகின்ற காலகட்டம் எதிர்மறையான பலன்களை கொடுத்திடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். என்னன்னா, வெளி தோற்றத்திற்கு மிகச் சரியான ஒரு ஆதரவு அலை வீசுவது போல இருக்கலாம். ஆனால் தேர்தல் நெருங்க நெருங்க, தேர்தல் நடைபெறுகின்ற நாளன்று கள நிலவரம் அப்படியே மாறலாம். எல்லாமே ஜோதிட விதிகள் தான். நாம் பேசுவது ஜோதிட விதிகளை வைத்துத்தான். அப்போ முதல்வர் அவர்களுக்கு 8ஆம் இடத்தில் சனி சஞ்சரிப்பார், ஜென்ம ராசிக்குள் கேது சஞ்சரித்துக் கொண்டிருப்பார். மற்ற கிரகங்களை அப்போது பார்க்க வேண்டும். சனி திசை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அப்ப சனி என்னன்னா வக்கிரம், அதையும் கவனிக்கணும். இப்படி சூழ்நிலைகள் அவருக்கு அவருடைய ஜாதக ரீதியாக சாதகமாக இல்லை. அதே நேரத்தில் என்ன பார்க்கணும்னா, துணை முதல்வர் உதயநிதி அவரின் ஜாதகம், இதையும் திரும்ப திரும்ப சொல்லிட்டு வரேன். அப்ப ரிஷபராசிக்கு 11ஆம் இடத்துக்கு சனி வந்துடுவார். இந்த மக்களுடைய செல்வாக்கு, ஜனத்திரள் என்பது சனியினால் தீர்மானிக்கப்படுவது. சனி வலிமையாக இருந்து விட்டால், சனி லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து விட்டால் அந்த காலகட்டம் அந்த அரசியல்வாதிக்கு யோகமாக இருக்கும். அப்ப மீனராசி என்பது நட்பு ராசி சனி பகவானுக்கு. அங்கே சஞ்சரிக்கின்ற போது அது ரிஷபராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானமாகும். அந்த லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்ற சனி யோக பலன்களை ஏற்படுத்துவார். இப்பொழுது குரு எங்கே சஞ்சரிக்கிறாரோ அதே இடத்தில்தான் பிறப்பு ஜாதகத்திலும் குரு சஞ்சரித்தார். அப்படி சஞ்சரிக்கின்ற குரு 9ஆம் பார்வையாக ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பார். இப்ப எப்படியெல்லாம் பார்க்கின்ற போது ஒரு அளவு முதல்வருடைய ஜாதகத்தை விட துணை முதல்வருடைய ஜாதகம் 2026 தேர்தல் நடைபெறுகின்ற காலத்தில் ஒரு படி மேலாக வெற்றியினை கொடுத்திடக்கூடியதாக இருக்கிறது அவருடைய ஜாதகம். அதே போல எடப்பாடியார் அவருடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு, ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு. அது எத்தகைய எதிர்ப்புகளையும் இல்லாமல் செய்துவிடும். எதிர்ப்புகள் தோன்றினாலும் அந்த எதிர்ப்புகளை வெற்றி பெற்று விட முடியும். இப்படியெல்லாம் எடப்பாடியாருடைய ஜாதகம் சொல்கிறது. அப்போ களத்தினுடைய போட்டி யாருக்கு இருக்கும்? இரண்டு பேரும் சரிசமமாக இருக்காங்க. யார் இரண்டு பேரும்? திமுக என்றால் இப்போ அந்த நேரத்தில் களத்தில் களமாடக்கூடியவர் உதயநிதியாகத்தான் இருப்பார். கடந்த தேர்தலிலும் அவர்தான் களமாடினார். இந்த தேர்தலிலும் அவர்தான் தேர்தலை முன்னெடுத்து செல்லக்கூடியவராக, திமுக கூட்டணிக்கு ஆதரவு தேடக்கூடியவராக அவர்தான் இருக்க போகிறார். அப்போ முதல்வர் ஜாதகத்தை விட கொஞ்சம் கூடுதலாக யோகமுடைய ஜாதகமாக உதயநிதி அவரின் ஜாதகம் இருக்கிறது. அதிமுக தலைவர் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவருடைய ஜாதகமும் சாதகமாக இருக்கிறது. சூரியன் நட்பாக இருக்கிறார். ராசிக்கு 7 சூரியன் இருக்கிறார். பௌர்ணமி யோகம் இருக்கிறது. லக்னத்திற்கு 10 சூரியன் இருக்கிறார். ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திடக்கூடிய அளவிற்கு இருக்கிறது. இல்லை என்றால் எங்கோ பிறந்த ஒரு சாதாரண தொண்டர் வந்து முதல்வராக முடியாது. 4 வருடம் தொடர்ந்து ஆட்சியை வழிநடத்தி செல்ல முடியாது. இப்பொழுதும் எதிர்ப்புகள் இல்லாமல் எதிர்ப்புகளை இல்லாமல் செய்து கட்சியை வழிநடத்தி கொண்டிருக்க முடியாது. அத்தகைய சாணக்கியத்தனமும் திறமையும் சக்தியும் கொண்ட ஜாதகராகத்தான் எடப்பாடியார் இருக்கிறார். எடப்பாடியாருக்கும் சாதகமான நிலை இருக்கிறது 2026 தேர்தலில். இந்த நேரத்தில் புதிதாக ஒருவர் களமாட வந்திருக்கிறார். அவர் நடிகர் விஜய் அவர்கள். போகும் இடமெல்லாம் கூட்டம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. போகும் இடமெல்லாம் கூட்டம். அப்போ கடந்த காலத்தில் அரசியல்வாதிகளுக்கு மிக நன்றாக தெரியும். இப்போதே அந்த விதமான விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. நடிகர் வடிவேலு போனால் கூட கூட்டம் சேர்ந்து விடும். அப்ப சிவாஜி கணேசனுக்கு வராத கூட்டம் ஒரு காலகட்டத்தில். அப்போ எம்ஜிஆரை விட சிவாஜி கணேசனுக்கு மிக அதிகமாக வந்தது கூட்டம். அந்த கூட்டத்தினால் ஓட்டுகளை பெற முடியவில்லை. வருகின்ற கூட்டத்தை வைத்து எந்த ஒன்றையும் தீர்மானித்து விட முடியாது. இந்த காலகட்டத்தில் குறிப்பாக சொல்ல வேண்டாம் என்றால் ஒரு நடிகரை பார்ப்பதற்காக கூட்டம் வரலாம். அரசியல்வாதிகளுக்கு கூட்டம் கூட்டப்படுகிறது. இயற்கையான கூட்டம் என்பதை விட கூட்டம் கூட்டப்படுகிறது. அதையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். நாம் பார்ப்பது அனைத்துமே இவர்களுடைய ஜாதகம் தேர்தல் நேரத்தில் யாருக்கு சாதகமாக இருக்கும், யாருக்கு பாதகமாக இருக்கும், யாருக்கு நெருக்கடி ஏற்படுத்தும். இப்போ 3 ஜாதகம் பார்த்தங்க. 3 ஜாதகத்தில் முதல்வர் ஜாதகத்திலும் பதவி யோகம் இருக்கிறது, துணை முதல்வர் ஜாதகத்திலும் பதவி யோகம் இருக்கிறது, எடப்பாடியார் ஜாதகத்திலும் பதவி யோகம் இருக்கிறது. அப்ப 3 பேருக்குமே அந்த யோகம் படைத்தவர்கள் தான். சரி, இவருக்கு எப்படி? யாருக்கு? நம்முடைய நடிகர் விஜய் அவர்களுக்கு. அங்கே சந்திரன் பூச நட்சத்திரம், கடகராசி, புரியுதுங்களா? அந்த கடகராசிக்கு தேர்தல் நடைபெறுகின்ற காலகட்டத்தில் 12ஆம் இடத்தில் விரயஸ்தானத்தில் குரு இருக்கிறார். அதே நேரத்தில் 8ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். பாக்கிய ஸ்தானத்தில் சனி இருக்கிறார். 2ஆம் இடத்தில் கேது. இந்த கிரகங்களின் சஞ்சார நிலைகளை பார்க்கின்ற போது இரண்டு விஷயங்களை தெளிவாக சொல்லிவிட முடியும். அவருடைய லக்னத்திற்கு 3ஆம் இடத்தில் ராகு உச்சம். உச்சமாக இருக்கின்ற ராகு கலை தொழிலில் பிரகாசிக்க வைத்து விட்டார். சுக்கிரன் ஆட்சி அங்கே ஜெயிக்க வைத்து விட்டார். கூட கேது, புரியுதுங்களா? ஆனால் ராசியாதிபதியுடன் அவருக்கு இருக்கின்ற ஒரு கிரகம்னு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானத்தை பதவி ஸ்தானத்தை கொடுத்திடக்கூடிய செவ்வாய் நிச்சயமாகி இருக்கிறார். 10ஆம் அதிபதி ராசிக்கு 10ஆம் அதிபதி செவ்வாய் தான் அவருக்கு. அந்த செவ்வாய் நீச்சமாகிட்டார். அப்போ ஒரு பிரமிப்புகளை ஏற்படுத்தலாமே ஒழிய, பார்வைக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சக்தியை ஏற்படுத்தலாமே ஒழிய, தேர்தலில் இவர் முதலிடத்தில் நிற்பாரா வருவாரா என்றால் அந்த நேரத்தில் குறிப்பாக இந்த 2026 தேர்தல் நடைபெறுகின்ற காலத்தில் கிரகங்கள் இவருக்கு எதிர்மறையாகவே சஞ்சரிக்கிறார்கள். இப்போ ஒரு கடந்த கால அரசியல்வாதிகளுக்கு நன்றாக தெரியும், தமிழக அரசியல் வரலாற்றில் திருச்சியில் வைகோ அவர்கள் கூட்டிய கூட்டத்தை விட வேற எந்த ஒரு அரசியல் கட்சியும் கூட்டத்தை கூட்டி இருக்க முடியாது. உடனடியாக நடைபெற்ற தேர்தலில் வைகோவால் வெற்றியை பார்க்க முடியவே முடியவில்லை. இப்படி பார்க்கின்ற போது 2016 தேர்தலில் அம்மா ஒரு வேலை செய்தார். மக்கள் நல கூட்டணி. மக்கள் நல கூட்டணி ரொம்ப பிரமிப்பாக பேசப்பட்டது, பிரம்மாண்டமாக பேசப்பட்டது, பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அந்த கூட்டணியால் எதை சாதிக்க முடிந்தது என்றால் மீண்டும் அதிமுகவை ஆட்சியில் அமர வைக்க முடிந்தது. அதே போல இப்பொழுது விஜய் அவர்களின் வருகை ஒரு எழுச்சி. இந்த அரசியல் எதை நோக்கி போக போகிறது, எங்கே போக போகிறது என்றால் நிச்சயமாக இவருக்கு அது சாதகமாக இந்த தேர்தலில் கிடையாது. இந்த தேர்தலில் ஏதாகிலும் ஒரு கட்சியை, குறிப்பாக ஏதாகிலும் ஒரு கட்சியை விட குறிப்பாக எதிர்கட்சிக்கு செல்ல வேண்டிய வாக்குகளை பங்கு போடுவதன் வழியாக ஆளும் கட்சிக்கு ஒரு சாதகமான நிலையினை விஜய் அவர்களால் உருவாக்க முடியும் இந்த தேர்தலில். அதுதான் உண்மை. அப்போ இவையெல்லாம் ஜாதக ரீதிதான் நமக்கு கிடைத்திருக்கின்ற ஜாதகம். இவர் கடகராசி, கன்னி லக்னம். தெளிவாக சொல்கிறேன், இவர் இது யாருக்காகவும் சொல்வதல்ல. இந்த கடகராசிக்கு தேர்தல் நடைபெறுகின்ற காலத்தில் 2ஆம் இடத்தில் கேது இருப்பார், தன குடும்ப வாக்குஸ்தானத்தில். அப்போ இவருடைய வார்த்தைகள் வந்து சில எசகு பசகமாக வார்த்தைகள் வந்து இவருக்கே நெருக்கடி ஏற்படுத்திவிடும். அதே நேரத்தில் 8ஆம் இடத்தில் ராகு இருப்பார், 9ஆம் இடத்தில் சனி பகவான் இருப்பார். இந்த கிரகங்க சஞ்சார நிலைகள் 12இல் குரு.
12ல் இருக்கின்ற குரு என்ன பண்ணுவாரு? விரயத்தை ஏற்படுத்துவார். பெரிய செல்வாக்கை கொடுப்பது போல் கொடுத்து விரயத்தை ஏற்படுத்துவார். இப்படியெல்லாம் இவர்களுடைய ஜாதக நிலை இருக்கிறது. இதைத்தான் தொடர்ந்து நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதையே தான் அரைத்த மாவை அரைப்பது போல ஒவ்வொரு புதியவர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். உருட்டலும் புரட்டலுமாக சில வீடியோக்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. முடிஞ்சவரை நிறைய உருட்டுறாங்க. என்ன கடைசியில் வந்து நிற்கிறாங்க? ஓ, தீர்வு சொல்ல முடியுதா? நிச்சயமா முடியாது. எப்ப முடியும்? தேர்தல் தேதி என்ன? அந்த தேதி யாருக்கு சந்திரனுடைய சஞ்சாரலை சாதகமாக இருக்கு? இல்லை யாருக்கு சந்திராஷ்டமம், யாருக்கு விரயத்தில் சந்திரன், அதையெல்லாம் பார்க்கணும். இதை வைத்துத்தான் சொன்னேன், தேர்தல் தேதியை அறிவித்த பிறகுதான் வெற்றியை உறுதியாக கூற முடியும் என்று சொல்லியிருந்தேன். அதையேதான் மற்றவர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இனி வரப்போகிறவர்களும் ஜோதிடத்தில் ஜோதிட பலன்கள் கூறப்போகிறவர்களும் இந்த இரண்டு உருட்டல்களை மட்டும்தான் உருட்டி கொண்டிருப்பார்கள். அதற்கு ஆதாரமாக நான் இருந்து கொண்டிருக்கிறேன். என்ன உருட்டல்னா, அரசியல் தலைவர்களுக்கு அத்தனை பேருக்குமே யோகம் இருக்கிறது. யோகம் இருந்தால்தான் அரசியலுக்கே வர முடியும். யோகம் இருந்தால்தான் தலைவர் பதவிக்கே வர முடியும். அந்த யோகம் அவருக்கும் இருக்கிறது, இவருக்கும் இருக்கிறது, இவருக்கும் இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் எல்லோரும் வந்திருக்கிறார்கள். தேர்தல் நடைபெறும் காலத்தில் தான் முடிவுகளை சொல்ல முடியும். இதுதானே நம்ம சொல்லிட்டு வரோம், அதை தானே நீங்களும் சொல்றீங்க. பார்ப்போம், வருகின்ற தேர்தல் நாள் அறிவிக்கப்படட்டும், வாக்கு எண்ணிக்கை என்றைக்கு என்று கூறப்படட்டும். அந்த நேரத்தில் குருவுடைய பார்வைகள் எங்கு யாருக்கு சாதகமாக இருக்கிறது? குரு வக்ரமாகி இருக்கிறாரா, அஸ்தமனமாகி இருக்கிறாரா, சனி எங்கே இருக்கிறார், சனி எந்த நிலையில் சஞ்சரிக்கிறார், ஒவ்வொரு ராசினருக்கும் கிரகங்கள் எங்கே எந்த நிலையில் எந்த யோகத்தை கொடுத்திடக்கூடிய அளவிற்கு சஞ்சரிக்கிறார்கள், சந்திரனுடைய சஞ்சார நிலை என்ன, வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகின்ற நாள் போதும், வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகின்ற நாளின் போதும் சந்திரனின் சஞ்சார நிலை என்ன, வாக்கு எண்ணிக்கை தொடங்குகின்ற நேரம் எந்த லக்கினத்தில், இதையெல்லாம் தெரிந்து கொண்டால் அழுத்தமாக இவர்தான் தேர்வு செய்யப்படுவார், இவருக்குத்தான் முதல்வர் பதவி என்பதை தெளிவாக கூற முடியும். இதை நானும் கூறுவேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Sun Astro நேயர்களே, உங்களுக்காகவே Sun Astro தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது.
நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.